ஏய் ரோகிணி, ரோகிணி, இங்கே பாரு. கரடிக்குட்டி என்ன தூக்கம், எழுப்பு அவளை. காதை பாரு, மானு மாதிரி.
சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு தைரியம் இருக்குன்னா அப்போ ஏன் சார் அந்த தைரியத்தை வச்சு உங்கள் பொண்ணை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணக்கூடாது?
எங்கே அவளை கூப்பிடு. இங்கே பாரு.
போலீஸ் ஒரு சைட் பண்ணுறது பண்ணட்டும், நாம் ஒரு சைட் தேடுவோம்.
தூக்கமா உனக்கு? என்ன தூக்கம் உனக்கு?
இவனே போலீஸ்ல ஒன்று தேடாதே.
ஆ,
நம்ம பிள்ளைங்கள காணாம போச்சுன்னா தேடுவாங்களா அவனுங்க?
என்ன தூக்கம் காலையில்?
இந்த கமிஷனர் புள்ளியோ மந்திரி புள்ளியோ காணாம போச்சுன்னா மிலிட்ரியோ தூக்கி வந்து நிற்பானுங்க.
கண்ணை பாரு.
நீ ரெண்டா சொன்னது தான் கரெக்ட். உன் பொண்ணை நீ தான் தேடணும். அவங்க சொல்ற மாதிரி தேடு, முடிஞ்ச வரையும் தேடு.
என்ன காது இது?
இல்லையா செத்துடு.
என்ன காது இப்படி?
அப்போ உன் சாவை யார் தடுக்கிறா நான் பாக்குறேன்.
ம்,
அது வரையும் இந்த கட்டின புடவை யாரும் ஆகக்கூடாது.
நான் கட்டிக்கிட்டு எந்திரிச்சிட்டா. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
என்ன பாக்குற? குழந்தை காணாம போயிருக்கு, கண்ணு வச்சு உட்காந்துக்கிற. இதே மாதிரி நான் லிப்ஸ்டிக் போட்டு உட்காந்து உனக்கு எப்படி இருக்கும்?
என்ன தூக்கமா மாமே? நீ தூங்குனியா? தூக்கமா உனக்கு? ம் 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 ம்.
இர்ரெஸ்பான்சிபிள் லேடி.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. நான் அவளை கூப்பிட்டா ஓரா பிறதா.
அதிரடியா
இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஏய், தூங்கினியா? ஆ? சுச்சு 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 சுச்சு. பேர் என்ன? பேர் என்னன்னு சொல்லு. இங்கே வா, இங்கே வா. பேர் என்ன? கை கொடு, கை கொடு. அம்மா கை கொடு. இங்கே வாங்க. கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடுக்கணும். இங்கே வா, இந்த பக்கம் வா, இங்கே வா.
விபி டேஸ் வழங்கும் குக்கு டு குக்கு இன்று முதல் வாரந்தோறும் பகல் 12:30 மணிக்கு உங்கள் உடன் வழங்குவோர் உதயகிருஷ்ணா அசல் நெய் மற்றும் சத்யா மொபைல்.
நீ கை கொடு, நீ கை கொடு, கை கொடு. ஐ, குட்டி கையில் கொடுத்துட்டா. நீ கை கொடுக்க மாட்டேங்கிற. வாங்க,
நேயர்களே, டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சியை கவனமாக பாருங்கள்.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
நிகழ்ச்சியிலிருந்து இறுதியில் கேட்கப்படும் கேள்விக்கு சரியான விடையளிக்கும் 500 நேயர்களுக்கு தலா 1000 ரூபாய் பணப்பரிசு காத்திருக்கிறது.
வா வா வா. ரோஷினி கூப்பிடு. ரோஷினி இங்கே வா. ரோஷினியும் கை கொடு. ரோஷினி அம்மாட்ட கை கொடு, அம்மாட்ட கை கொடுமா.
ஞாயிறு பணப்பரிசு மழையில் நனைய தயாராகுங்கள்.
இங்கே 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 பாரு, இங்கே பாரு. என்ன தூக்கம் கலையிலையா? இங்கே வா, கை கொடு, கை கொடு.
உண்மையான ஆம்பளை ஆண்டவன் எனக்கு ஒரு நல்ல மருமகனை கொடுத்திருக்காருடா.
ஈரேன் கை கொடுக்கணும்.
இன்று பிற்பகல் 3 மணிக்கு குத்தி பாண்டி.
என்ன ராவுடி?